ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து இந்த ஜீரக தண்ணி அஞ்சாவது நாள். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. இன்றைக்கி தொடர்ந்து குடிக்கிறது பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள். நேற்று வந்து எனக்கு குடிக்கிறதுக்கு நே நேற்று வந்து தண்ணி வைக்க நேரம் இல்லை. நேற்று நான் ஒரு காரியத்துக்கு போயிட்டேன். ஒரு நாள் விட்டு தான் மறுநாள் கு வைக்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள். புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு வந்து என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி கொதிக்க கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு ஜீரகம் போட்டு ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு அது அப்படியே தண்ணி குடிக்கிற நல்லா கொதிக்க வச்சு தண்ணி வடிகட்டி குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு அது டேஸ்ட் ஒரு மாதிரி இருந்ததுன்னா சர்க்கரை வேணா போட்டுக்கோங்க, சரிங்களா? இது வந்து மேல் வயிறு தொப்பை குறையும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற வாயு பிடிப்பு, முழங்கால் வலி இது அத்தனையுமே சரியாகுது. எனக்குமே அது இருக்குது. எனக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா இது குடிக்க குடிக்க உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. குறிப்பிட்ட வயசுக்காரங்கள வயசு உள்ளவங்களுக்கு அது ஒன்றும் உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்கிறது இப்போ தெரியாது. ஆனால் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு விதத்தில் காட்ட ஆரம்பிக்குது. இது எதுவும் என்னோடய அனுபவம் தான். முப்பத்தஞ்சு வயசு வரலையும் நானும் பம்பரமாக சுற்றிட்டு தான் இருந்தேன் வேலைக்கு. அங்கே வந்து அந்த வேலை செய்கிறது, இந்த வேலை செய்கிறது, இங்கே போகிறது, அங்கே போகிறது, சுற்றிட்டு தான் இருந்தேன். ஆனால் எனக்கு அப்போல்லாம் உடம்பு வலின்னா என்னன்னே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ ஒரு வேலை செஞ்சாலே கால்லாம் அப்படி வலிக்குது. பயங்கரமான வலி தான் உடம்பு வலிலாம். ஒரு இடத்துக்கு வேலைக்குன்னு போயிட்டோம்னா என்ன பண்ணுறது, வலி உடம்பு தாங்கிட்டு தானே ஒர்க் பண்ணுறோம். அதுமாதிரி இந்த முழங்கால் வலிலாம் பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்துடும். அந்த ஒரு குறிப்பிட்ட வயசு தான். அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா சம்மணங்கால் போட்டு உட்கார முடியல. சத்தியமாக என்னால் இப்போ சம்மணங்கால் போட்டு உட்கார முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தண்ணி கொதிக்க போகுதுப்பா. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த ஜீரகத்தை போட்டோடனே நல்லா கொதிக்க விடுங்க. அடுத்ததாக ரெண்டு ஏலக்காய் போடணுன்னு சொல்லியிருந்தீங்களா? இப்போ சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? சாரி. அந்த ஏலக்காய் வந்து நம்ம வந்து ஒரு பத்து ஏலக்காய் இல்லை ஒரு ஐம்பது கிராம் இல்லை இருபத்தஞ்சி கிராம் இது மாதிரி வாங்கி கொஞ்சம் சர்க்கரை வச்சு நான் நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அடித்து வச்சு இது மாதிரி டப்பாவில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எதுக்காவது ஏலக்காய் போடணும் அப்படின்னா அள்ளி சும்மா ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். நானுமே அப்படி தான் போட்டுக்கிறது. தண்ணி கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிக்கிட்டோம். இதோட இப்போ வந்து ஏலக்காய் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம்ப்பா. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும்ப்பா. பார்த்திங்களா, நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா டிக்கேஷன் மாதிரி நிறத்துக்கு வருது பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். ஓகேப்பா, இதுக்கு மேலே ஆஃப் பண்ணிடலாம். அது ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா துளியோண்டு உப்பு போட்டு, உங்களுக்கு இனிப்பு வேணும், அது தண்ணி வெறும் தண்ணியை குடிக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குதுன்னா கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து நல்லா ஆற வச்சு குடிங்க, சரிங்களா? வேணா அந்த ஜீரக ஜீரகத்தை வந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரினா சாப்பிடுங்க, இல்லை அப்படியே விட்டுற மாதிரினாலும் விட்டுருங்க. வெடி வடிகட்டி கு வடிகட்டாமல் குடிக்க முடிஞ்சாலும் குடிச்சிக்கோங்க. இது வந்து நீங்கள் வடிகட்டி, நான் வடிகட்டி குடிப்பேன். அந்த ஜீரகத்தை ஒன்றும் பண்ணுறதில்ல, அதனால் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து நான் அப்படி தான் குடிச்சேன்ப்பா. Okay, bye.